தற்போது நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோ ஜாக் சார்பில் ஆசிரியர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவலோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், குறிப்பாக டிட்டோ ஜாக் ஆசிரியர் சங்கம் சார்பில் வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமாக சூர்யா, 243 அரசாணையை ரத்து செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். கடந்த காலங்களில் பல கட்டமாக இந்த போராட்டம் என்பது நடத்தப்பட்ட போதிலும் தமிழக அரசு என்பது கண்டுகொள்ளாத காரணத்தினால திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை முருகன்குறிச்சியில் தற்போது இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. எப்போதும் பாளையங்கோட்டை பகுதி என்பது பரபரப்பான பகுதியாகும். தற்போது அவர் சாலை மறியல் போராட்டத்தின் காரணமாக பல்வேறு போக்குவரத்து என்பதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழக அரசுக்கு பல்வேறு முறையாக இந்த கோரிக்கை வைத்த பிறகும் அரசு என்பது செவி சாய்க்காத காரணத்தினால பல்வேறு தங்களுடைய இது போன்ற மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபடுவதாக ஆசிரியர் சங்கங்கள் தெரிவித்துள்ளார்கள். இது குறித்து நம்முடைய மாநில தலைவி நம்முடைய மணிமேகலை அவற்றை பேசுவோம். அம்மா வணக்கம், உங்களோட கோரிக்கை என்ன? சாலை மறியல் போராட்டம் வர ஆசிரியர்கள் செல்வதற்கான காரணம் என்னம்மா?
தொடக்க கல்வித்துறையை சீரழிக்கின்ற, மாணவர்களின் நலனை பாதிக்கின்ற, அரசு பள்ளிகளின் முன்னேற்றத்தை தடுக்கின்ற, தொடக்க கல்வித்துறையிலே பணியாற்றுகின்ற ஆசிரியர்களுடைய பெண் ஆசிரியர்களினுடைய பதவி உயர்வை மறுக்கின்ற இந்த அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும். பதவி உயர்வுக்கு டெட்டு தேவையில்லை என்று தமிழக அரசு கொள்கை முடிவாக எடுத்து அறிவிக்க வேண்டும். பதவி உயர்வுக்கு டெட்டு தேவை என்ற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது அந்த வழக்கு முடியும் வரை இந்த பொதுமாறுதல் கலந்தாய்வை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் கலந்தாய்வு மையங்களின் முன்பாக இந்த மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து தமிழகம் முழுவதும் அனைத்து கலந்தாய்வு மையங்களிலும் இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. எங்களது கோரிக்கை என்ன அப்படின்னா,
இல்லம்மா, இப்ப டெட்டு இல்லைன்னா இப்ப வெளி மாவட்டத்திலிருந்து அதிகமான ஆசிரியர்கள் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்ததா சொல்றாங்க. இது தொடர்பாக உங்களோட குற்றச்சாட்டு?
இந்த 243 அரசாணையை நடைமுறைப்படுத்தும் விதமாக நடைபெறுகின்ற இந்த பொதுமாறுதல் கலந்தாய்வின் காரணமாக பல்வேறு முறைகேடுகள் இன்றைக்கு நடந்தேறி இருக்கின்றன. உதாரணமாக இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி ஒன்றியத்திலிருந்து ஒரு தலைமை ஆசிரியர் இங்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள களக்காடு ஒன்றியத்திற்கு மாறுதலில் வந்துள்ளார். களக்காடு ஒன்றியத்தில் தளவாய்புரம் என்ற பள்ளிக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த ஆசிரியர் வந்ததாக கூறியிருக்கிறார். ஏற்கனவே கடந்த கல்வியாண்டுல ஒரு 800க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் 10 லட்சம், 7 லட்சம், 8 லட்சம் என்று பல்வேறு விதமாக ஒவ்வொரு இடத்தையும் கூவி விற்று அனைத்து பணியிடங்களையும் நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தாமலேயே இந்த அரசு நிரப்பியது. இப்பொழுதும் தலைமை ஆசிரியர் பணியிடம் முதற்கொண்டு இன்றைக்கு விற்பனைக்கான ஒரு இடமாக இன்றைக்கு தலைமை ஆசிரியர் பணியிடங்களையும் வைத்து இந்த அரசாணை ஒரு விற்பனைக்கான அரசாணையாகத்தான் இருக்கிறதோ என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் டிட்டோஜெக் சார்பாக இந்த 243 அரசாணையில் உள்ள பாதிப்புகளை எல்லாம் தலைவர்கள் எடுத்து கூறிய பிறகு கூட அரசு கிஞ்சிற்றும் செவிமடுக்காமல் இந்த அரசாணையை வேகமாக செயல்படுத்துவதில் தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக இதுல முதலமைச்சர் தலையிடணும். ஏன்னா ஒரு சிலர் இந்த அரசாணை வந்து மிகவும் நல்ல அரசாணை என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அந்த மயக்கத்துல இருக்கிற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் விழித்தெழ வேண்டும். இந்த அரசு ஒரு ஆசிரியர் நலன் காக்கும் அரசாக இருக்க வேண்டுமானால் ஆசிரியர்களுடைய இந்த அதிருப்தியை களைய வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கின்றது என்ற அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமாக அவர் தெரிவித்தது போலவே ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் தற்போது நெல்லை மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தங்கள் பணிகளை புறக்கணித்துவிட்டு தற்போது இந்த போராட்டத்தில் வந்து அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். பல்வேறு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் தங்களுடைய போராட்டத்தின் காரணமாக பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். தமிழக முதலமைச்சர் இதை கவனம் செலுத்தி உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது ஆசிரியருடைய கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.
கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்களுடைய போராட்டம் குறித்த நேரலை தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.